ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்றைக்கி நான் வாசிக்க போகிற நூல் அழகியும் அரக்கனும். இந்த புத்தகத்தை எழுதினவங்க யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ். இந்த உலகத்தில் பல்வேறு நாடுகளில் வேறு வேறு விதமாக கதைகள் சொல்லப்பட்டிருக்கும். அந்த மாதிரி நூற்றாண்டுகளாக சொல்லப்பட்ட கதைகளை தொகுத்து இந்த நூலில் தமிழில் எழுதியிருக்காங்க. The Musicians of Bremen, Beauty and the Beast, the Ugly Duckling, Snow White and Rose, Red Little Mermaid, the Emperor's New Cloth, the Wild Swans, இந்த மாதிரி பல கதைகளோட தமிழாக்கம்தான் இந்த நூல். இந்த தொகுப்பில் மொத்தம் பத்து கதைகள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கதை மூன்று, அசிங்கமான வாத்து குஞ்சு. ஒரு வாத்து இருந்தது. அதோட பேரு மல்லிகா. அது பல நாட்களாக வெளியே எங்கேயுமே போகலை. தன்னோட தோழிகளை கூட பார்க்கல. இரை தேடி போல, குளத்துக்கு குளிக்க போல. அது இருந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. அப்படி அது என்னதான் செஞ்சிட்டு இருந்ததுன்னு கேட்குறீங்களா? அது அடை காத்துட்டு இருந்துச்சு. ஒரு கூடைக்குள்ள வைக்கோலை பரப்பி அதுக்கு மேலே அஞ்சு முட்டைகள் வச்சிருந்தாங்க. அந்த முட்டைகள் மீது தான் மல்லிகா உட்கார்ந்துருந்துச்சு. அம்மா வாத்தின் உடல்ல இருந்து வெப்பம் கிடைச்சாதான் முட்டைகள் உடஞ்சு குஞ்சுகளா வெளியே வரும். தன்னோட முட்டைகள் உடஞ்சு குஞ்சுகள் வெளியே வர நேரத்தை மிகவும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு மல்லிகா. அதுகிட்ட அஞ்சு முட்டைகள் இருந்தது. ஒரே ஒரு முட்டை மட்டும் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. தன்னோட குஞ்சுகளுக்கு என்னென்ன பெயர் வைக்கலாம், எப்படியெல்லாம் இரை தேட கற்றுக் கொடுக்கலாம், பனியிலிருந்தும் மழையிலிருந்தும் அவங்கள எப்படி காப்பாத்துறது அப்படிங்கிறத பற்றியே எப்பயும் யோசிச்சுட்டு இருந்தது மல்லிகா. சற்று நேரத்துக்கு ஒரு முறை தன் அடியில் உள்ள ஐந்து முட்டைகளையும் மல்லிகா கூர்ந்து பார்க்கும். முட்டையில ஏதாச்சும் விரிசல் தெரியுதா, குஞ்சுகளோட அலகு ஏதாச்சும் வெளியே வந்திருக்கா அப்படின்னு கவனிச்சு பார்க்கும். இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி காத்திருக்க வேணுமோ தெரியலையே என்று வருத்தத்துடன் அமர்ந்திருக்கும். மல்லிகா வாத்தின் தோழியாக இருந்தது ஒரு வாத்து. அதோட பேரு மங்கம்மா வாத்து. மங்கம்மா மிகவும் வயதான வாத்து. அதுக்கு நாட்டு வைத்திய முறையெல்லாம் கூட நல்லா தெரியும். அந்த பகுதியில் உள்ள வாத்துகளுக்கு ஏதாவது உடம்புக்கு முடியாம போனா மங்கம்மா தான் ஓடோடி வந்து வைத்தியம் பார்க்கும். மங்கம்மா வாத்து மல்லிகாவின் முட்டைகளை நான்கு முறை வந்து பரிசோதித்து பார்த்தது. தன்னோட அலகால தட்டி தட்டி பார்த்துச்சு. லேசாக உருட்டிட்டு பார்த்துச்சு. முட்டையெல்லாம் நல்லா தான் இருக்கு மல்லிகா. இந்த முட்டையிலிருந்து ஆரோக்கியமான குஞ்சுகள் வெளியே வரும். ஆனா ஒரே ஒரு முட்டை மட்டும் பெருசா இருக்கு. அந்த முட்டையை பத்தி இப்போ என்னால ஒன்றும் சொல்ல முடியாது. கொஞ்ச நாள் ஆகட்டும் பார்க்கலாம் என்று சொன்னது மங்கம்மா வாத்து. பெரிதாக இருக்கும் ஒரு முட்டையை பற்றி மங்கம்மா சொன்னதை மல்லிகா பொருட்படுத்தவில்லை. எப்படியாவது குஞ்சுகள்லாம் நல்லபடியா வெளியே வந்தா போதும் என்று நினைத்தது அது. சில நாட்கள் கடந்தன. ஒரு நாள் காலையில முட்டைகள்ல விரிசல் வந்துச்சு. கிட்டத்தட்ட அரை மணி நேர இடைவெளியில மெல்லிய ஓசையுடன் நான்கு முட்டை ஓடுகளும் உடஞ்சிச்சு. முட்டைகள்ல இருந்து வந்த நான்கு குஞ்சுகளும் எவ்வளோ அழகா இருந்துச்சு தெரியுமா? சின்ன உடல், மஞ்சள் நிறமுடைய சிறிய அலகு, ஒளிரும் கண்கள். மல்லிகா வாத்துக்கு மகிழ்ச்சியை அடக்க முடியல. குவா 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 குவா, எல்லோரும் வந்து என் குஞ்சுகளை பாருங்க என்று பெருமையுடன் கத்தியது அது. மல்லிகா கத்தியதை அந்த பகுதியில் உள்ள வீட்டு விலங்குகளும் பறவைகளும் கேட்டன. எல்லாம் வரிசையா வந்து வாத்து குஞ்சுகளை பார்த்துச்சு. முதல்ல நாய் வந்தது. அது வாத்து குஞ்சுகளுக்கு தின்ன கொடுப்பதற்காக சின்ன சின்ன பூச்சி புழுக்கள் எல்லாம் கொண்டு வந்துச்சு. அடுத்ததா கொஞ்சம் தானியங்களோட வந்தது சேவல். அதுக்கு பின்னாடி அதன் மனைவியான கோழியும் ஐந்தாறு குஞ்சுகளும் வந்தன. வாத்து குஞ்சுகள் இதை தின்னுமோ தின்னாதோ என்ற சந்தேகத்துடன் கொஞ்சம் வாழைப்பழங்களுடன் வந்தது கன்றுக்குட்டி. வாத்து குஞ்சுகள் சுகமாக தூங்குவதற்காக கொஞ்சம் வைக்கோல் கொண்டு வந்தது எருமை மாடு. பூனை பால் கொண்டு வந்தது. காகமும் மைனாவும் செய்தி அறிந்து பழங்களுடன் வந்தன. எல்லாம் கூட்டமா கூடி நின்று வாத்து குஞ்சுகளோட அழக பாராட்டிச்சு, வாழ்த்துக்களை தெரிவிச்சிச்சு. மிகவும் மகிழ்ச்சியா வந்தவங்களெல்லாம் உபசரிச்சிட்டு இருந்தது மல்லிகா. அஞ்சு முட்டைகள்ல பெரிதா இருந்த ஒரு முட்டை மட்டும் இன்னும் உடையாமல் இருப்பத அது மறந்தே போச்சு. கொஞ்ச நேரத்துல வழிவிடுங்க வழிவிடுங்க வழிவிடுங்க, தலைவர் வர்றாரு என்று குரல் கேட்டது. பறவைகளும் விலங்குகளும் திரும்பி பார்த்தன. அங்கே வாத்துகளின் தலைவர் மல்லிகாவின் குஞ்சுகளை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருந்தது. வாத்துகள்லேயே மிகவும் வயதானது தலைவர் வாத்து தான். வாத்துகளிடையே ஏற்படும் சண்டைகளையும் குடும்ப பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதுதான் தலைவர் வாத்தின் வேலை. பிரச்சனை எதுவா இருந்தாலும் தலைவர் சொல்றதுதான் தீர்ப்பு. பறவைகளும் விலங்குகளும் தலைவர் வாத்திற்கு வழிவிட்டு மரியாதையாக ஒதுங்கி நின்றன. உடனே தலைவர் வாத்து மல்லிகாவின் உடல் நலத்தை விசாரித்தது. எப்படிமா இருக்கிற, உடம்புக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? அடுத்த தெருவில் ஒரு சின்ன சண்டை. சாலையில நடந்து போன வாத்து பெண்ணின் நடைய பார்த்து கேலி செஞ்சு சிரிச்சிருக்கான் ஒரு வாத்து பையன். அந்த பையனை அந்த பெண் உடனே கோபத்துடன் அவனிடம் சண்டைக்கு போயிருக்கிறாள். அவள் அடித்த அடியில் வாத்து பையனின் ரெக்கை கொஞ்சம் பீந்து விட்டது.
என்ன செய்யறது, வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா தானே. அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது தான் நீ பிள்ளை பெற்றிருக்கன்னு செய்தி வந்துச்சு, அதான் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். இப்படி சொன்ன தலைவர் வாத்து சுவையான புழுக்கள் அடங்கிய சிறிய பெட்டி ஒன்றை மல்லிகாவிடம் கொடுத்தது. பிறகு குஞ்சுகள் ஒவ்வொன்றின் தலையிலும் முத்தமிட்டு ஆசீர்வதித்தது. பிள்ளைகளே, நீங்கள்லாம் நல்லா வளர்ந்து நம்ம வாத்து குலத்தோட பெருமையை காக்கணும். வாத்துகளுக்கான பாட புத்தகத்தை நல்லா படிச்சு அறிவு பெறணும். தலைவர் வாத்து சொன்னதை ஆமோதிக்கும் விதமாக எல்லா பறவைகளும் கத்தின. விலங்குகள் தலையசைத்து தலைவர் வாத்தின் பேச்சு திறனை பாராட்டின. குவாக் குவாக் என்று தங்கள் அம்மாவை சுத்தி வந்துச்சு வாத்து குஞ்சுகள். அப்போதுதான் இதுவரை உடையாமல் இருந்த அந்த பெரிய முட்டையிலிருந்து மெலிதான ஓசை வந்துச்சு. உடனே பறவைகளும் விலங்குகளும் தலைவர் வாத்தும் கூடி நின்று அந்த முட்டையை பார்த்துச்சு. கடைசி முட்டையில சில விரிசல்கள் இருந்துச்சு. எல்லாருக்கும் ஆர்வம் தாங்க முடியல. கடைசி முட்டையும் உடைய போச்சு. அதுல இருந்து வெளியே வரும் குஞ்சு எப்படி இருக்கும்? எல்லாம் கவனமா முட்டையவே கூர்ந்து பார்த்துட்டு இருந்துச்சு. மல்லிகா வாத்து பதட்டத்தோட மனசுக்குள்ள வாத்துகளோட கடவுளை வேண்டிட்டு இருந்துச்சு. கடவுளே, இந்த முட்டையும் உடஞ்சு நல்ல குஞ்சு வெளியே வரணும். வரப்போகும் குஞ்சு மற்ற குஞ்சுகளை போல நல்ல உடல் நலத்தோட இருக்கணும். நிமிடங்கள் கடந்தன. முட்டை லேசாக அசைந்தது. ஆர்வத்தை அடக்க முடியாமல் மியாவ் மியாவ், சீக்கிரம் வெளியே வா வாத்து குஞ்சே என்று முணங்கியது பூனை. குஞ்சு வெளியே வந்ததும் வாழ்த்து குரல் எழுப்புவதை தயாராக வாய் திறந்து வைத்திருந்தது எருமை மாடு. மேலும் சில நிமிடங்கள் கடந்தன. அங்கே அமைதி நிலவியது. மரங்கள் கூட சலசலக்கவில்லை. கடைசியில் ஐந்தாவது முட்டையும் உடைந்தது. முட்டை உடைந்து வெளியே வந்த குஞ்சை பார்த்ததும் எல்லாம் அதிர்ச்சி அடைந்தன. மல்லிகா கூட திடுக்கிட்டு விட்டது. கடைசி குஞ்சு அவ்வளவு அசிங்கமாக இருந்தது. பார்ப்பதற்கே மிகவும் அருவருப்பாக இருந்தது. அழுக்கு நிறத்துடன் மிகவும் பெரியதாக இருந்தது அதன் உடல். நீண்டு வளைந்த கழுத்தில் ரோமங்களே இல்லை. மற்ற குஞ்சுகள் அதை பார்த்து பயந்து ஒதுங்கின. இது ஒரு வாத்து குஞ்சு என்று சத்தியம் செய்து சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டார்கள். அப்படி இருந்தது அது. எதிர்பார்த்து காத்திருந்த பறவைகளும் விலங்குகளும் ஏமாற்றம் அடைந்தன. மல்லிகாவிடம் சொல்லிக் கொள்ளாமலேயே ஒவ்வொன்றும் பிரிந்து சென்றன. காகம் வெளிப்படையாகவே மல்லிகாவை கேலி செய்தது. இதுவும் உன் குஞ்சுதானா மல்லிகா? <laughs> ரொம்ப அழகா இருக்கே. ஆனால் தலைவர் வாத்து மட்டும் நெருங்கி வந்து கடைசி குஞ்சின் தலையில் முத்தமிட்டு ஆசீர்வதித்தது. அது மல்லிகாவிடம் ஆதரவாக பேசியது. நீ எதுக்கும் கவலைப்படாத மல்லிகா, ஒரு குஞ்சு இப்படி பிறந்தா என்ன, மீதி இருக்கும் நாலு குஞ்சுகளும் நல்லபடியா தானே இருக்கு. நீ குஞ்சுகள்கிட்ட பாகுபாடு காட்டாம எல்லா குஞ்சுகள்கிட்டையும் சமமான அன்பு காட்டணும். முக்கியமா கடைசி குஞ்சு மனம் நோகாதபடி பார்த்துக்கணும். மற்றவங்கெல்லாம் கேலி செய்யறத பொருட்படுத்தாத என்று சொன்ன தலைவர் வாத்து ஏதோ அவசர வேலையாக கிளம்பி சென்றது. எல்லாரும் போயிட்டாங்க. நான் என்ன பாவம் செஞ்சேன்னு எனக்கு தெரியலையே. என் கடைசி குஞ்சு இவ்வளோ அசிங்கமா பிறந்துடுச்சே. ஒரு கால் இது வேற ஏதாவது பறவையோட முட்டையா இருக்குமோ? நான் தவறுதலா என்னோட இதுன்னு நினைச்சு அடக்காத்திருந்தேனா என்று வேதனையுடன் சற்று நேரம் அழுதது மல்லிகா. பிறகு தனது மனதை தேற்றிக்கொண்டு தன் குஞ்சுகளிடம் சொன்னது, பாருங்க பிள்ளைகளே, கடைசியாக பிறந்த உங்க தங்கையிடம் நீங்க அன்பா நடந்து கொள்ளணும். ஒருபோதும் அவளை நீங்கள் வெறுக்கக்கூடாது. ஐயோ அம்மா, அது எங்களோட தங்கச்சியே இல்லை. அது பார்த்தாலே எங்களுக்கு பயமா இருக்கு. நாங்கள் அது கூட சேர மாட்டோம்ப்பா, அதோட விளையாட மாட்டோம், அதோட பேச்சு கூட எங்களுக்கு பிடிக்கவே இல்லை என்றது ஒரு வாத்து குஞ்சு. மல்லிகா எவ்வளவோ சொல்லி பார்த்தது. ஆனால் குஞ்சுகள் அதை கேட்கவில்லை. அசிங்கமான குஞ்சை விட்டு விலகி தூரத்தில் நின்றன அவை. தூரத்தில் நின்று கேலி செய்து சிரித்தன. இவ்வளோ அசிங்கமா இருந்து ஏன் எங்க அம்மா வயிற்றுல வந்து நீ பிறந்த? எங்கேயாச்சும் போயிடு, எங்க முன்னால நிற்காத. இதை கேட்டு அந்த அசிங்கமான வாத்து குஞ்சு தேம்பி தேம்பி அழுதது. தன் இறகுகளால் அதை கட்டி அணைத்து சமாதானப்படுத்தியது மல்லிகா. மல்லிகா எவ்வளவு கண்டித்தும் கேட்காமல் மற்ற குஞ்சுகள் கடைசி குஞ்சை திட்டின. கடைசி குஞ்சிடம் யாருமே அன்பு காட்டவில்லை, அதன் அம்மாவை தவிர. மல்லிகா வாத்து எந்த வேறுபாடும் காட்டாமல் அன்பு செலுத்தியது. கடைசி குஞ்சிற்கு அம்மாவின் நேசம் ஒன்றுதான் ஒரே ஆறுதலாக இருந்தது. எதுக்கும் கவலைப்படாத, நீ என் செல்ல குட்டி, தங்கம், வைரம் என்று அதை கொஞ்சியது மல்லிகா. சில பன்றி குட்டிகள் வந்து கடைசி வாத்து குஞ்சை கேலி செய்தன. என்ன இது, இந்த வாத்து குஞ்சு இவ்வளோ அசிங்கமா இருக்கே. ஒரு பெருச்சாளி வந்து <laughs> இந்த வாத்து குஞ்சு ஏன் இவ்வளோ கேவலமா இருக்கு, இதை எங்கேயாச்சும் துரத்திடுங்க என்றது. மல்லிகா வாத்து சீற்றத்துடன் சண்டைக்கு வந்ததும் பன்றி குட்டிகளும் பெருச்சாளியும் ஓடி சென்றன. அசிங்கமான வாத்து குஞ்சு எப்போதும் மிகவும் பயத்துடனேயே இருந்தது. மற்ற குஞ்சுகள் அம்மாவுக்கு தெரியாமல் அதை அடித்தன. அதன் முகத்தில் கொத்தி கொத்தி காயப்படுத்தின. அம்மா வாத்து தூங்கிக் கொண்டிருக்கும் போதோ வெளியே சென்றிருக்கும் போதோ மற்ற பிராணிகளும் அசிங்கமான வாத்து குஞ்சை துன்புறுத்தின. இவ்வளவு அசிங்கமா இருக்கிற நீ எதுக்கு உயிரோட இருக்கணும், செத்து போயேன் என்று சொன்னது ஒரு பருந்து. மிகவும் மனம் வருந்தி அழுதது கடைசி குஞ்சு. எப்போதும் அழுது கொண்டே இருந்தது. அது தன் அம்மாவை விட்டு ஒரு அடி கூட விலகவில்லை. மல்லிகா தன் குஞ்சுகளுடன் நதிக்கரைக்கு சென்றது. தன் குஞ்சுகளுக்கு நீந்தவும் இரை தேடவும் கற்றுக் கொடுத்தது. மற்ற குஞ்சுகளை விட கடைசி வாத்து குஞ்சு சுலபமாகவும் விரைவாகவும் நீந்தியது. அதன் திறமையை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது மல்லிகா. அந்த குஞ்சை கட்டி பிடித்து அன்புடன் சொன்னது, நீ என்னோட பிள்ளைதான், இல்லைனா நீ அழகா இல்லைனாலும் பரவாயில்ல, தண்ணியில இவ்வளோ அழகா நீந்திரியே, சபாஷ். ஒரு நாள் ஒரு குட்டி யானை அந்த வழியே வந்தது. அப்போது இரை கொத்தி கொண்டிருந்த அந்த குட்டி குஞ்சு இரை கொத்தி கொண்டிருந்த கடைசி குஞ்சை பார்த்து, அருவருப்படைந்தது. வாத்து குஞ்சை மிதித்து கொல்வதற்காக கோபத்துடன் காலை தூக்கியது. அப்போது பக்கத்தில் இருந்த மல்லிகா ஓடோடி வந்து தன் குஞ்சை காப்பாற்றியது. இது உன் குஞ்சு தானா? இந்த அசிங்கமான குஞ்சு இன்னொரு தடவை என் வழியில வந்துச்சுன்னா நிச்சயமா மிதிச்சே கொன்றுவேன், ஜாக்கிரதை என்று பயமுறுத்தி சென்றது குட்டி யானை. கடைசி குஞ்சை எல்லோரும் எப்போதும் அவமானப்படுத்தினார்கள். அதற்கு நண்பர்கள் இல்லை. அதனுடன் பேசுவதற்கு கூட மற்றவர்கள் கூச்சப்பட்டார்கள். அது தொட்ட பொருட்களை யாரும் தொடுவதில்லை. அதன் முகத்தில் விழித்தால் போகிற காரியம் தோற்றுவிடும் என்று நினைத்தார்கள். மற்றவர்களின் முகத்தை பார்க்க வெட்கப்பட்டு தலை குனிந்தே நடந்தது அசிங்கமான குஞ்சு. மீண்டும் மீண்டும் மல்லிகா வாத்து தன் சிறகுகளால் அதை அணைத்து ஆறுதல் படுத்தும். ஒரு நாள் பள்ளி சிறுவர்கள் சிலர் அந்த பக்கம் வந்தார்கள். மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்தபடி வந்த அவர்கள் மல்லிகா வாத்தையும் அதன் குஞ்சுகளையும் பார்த்தார்கள். அந்த அசிங்கமான வாத்து குஞ்சும் அவர்கள் பார்வையில் பட்டது. இதை பார்த்தீங்களா? ஒரு அசிங்கம் பிடிச்ச வாத்து குஞ்சு. இதை பார்த்தா பயமா இருக்கு. இதை சும்மா விடக்கூடாது, கல்லால் அடிச்சு கொன்றணும் என்று சொன்ன சிறுவன் ஒருவன் ஒரு கல் எடுத்து அசிங்கமான குஞ்சை நோக்கி வீசினான். அதிர்ஷ்டவசமாக அந்த கல் அசிங்கமான குஞ்சின் மீது படவில்லை. ஆனால் தன் அருகே கல் வந்து விழுந்ததும் கடைசி குஞ்சு பயந்து விட்டது. அதிர்ச்சி அடைந்து அங்கிருந்து ஓட ஆரம்பித்தது. போகாதே, நில், போகாதே, போகாதே என்று அம்மா வாத்து கத்தியும் கூட அது கேட்கவில்லை. தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள முழு பலத்துடனும் அது ஓடியது. ஓடும் போதே அது அழுதது. என்னை மட்டும் ஏன் இப்படி அசிங்கமாக படைத்தாய் கடவுளே, நான் என்ன பாவம் பண்ண என்று தேம்பி தேம்பி அழுதது. ஓடி ஓடி பக்கத்தில் இருந்த காட்டை அடைந்தது வாத்து குஞ்சு. அந்த காட்டில் பெரிய பெரிய மரங்களும் செடிகளும் புதர்களும் அடர்த்தியாக வளர்ந்திருந்தன. அந்த இடமே அரை இருட்டாக இருந்தது. அங்கே ஒரு பட்டு போன மரத்தின் பொந்தில் வாத்து குஞ்சு பதுங்கி இருந்தது. தன்னை துன்புறுத்துவதற்கு யாரும் இங்கே வரமாட்டார்கள் என்று நினைத்தது. தன் அம்மாவை பிரிய வேண்டி வந்ததற்காக வேதனை அடைந்தது. இரவு நேரமாகிவிட்டது. சுற்றிலும் கடுமையான இருட்டு சூழ்ந்திருந்தது. பலவிதமான விலங்குகளின் சத்தமும் பூச்சி பறவைகளின் சத்தமும் அவ்வப்போது கேட்டன. பயத்தால் வாத்துக்குஞ்சின் இதயம் அதிவேகமாக துடித்தது. அப்போதும் அது தன் அம்மாவை நினைத்து கொண்டிருந்தது. பாவம் அம்மா, என்னை காணாம எங்கெல்லாம் தேடுறாங்களோ. வாத்து குஞ்சு எந்த நேரத்திலும் ஏதாவது விலங்குகள் வந்து தன்னை தின்றுவிடக்கூடும் என்று அஞ்சியது. அதற்கு பசித்தது, தாகம் எடுத்தது. இரவு நேரத்தில் காட்டில் வீசும் குளிர்காற்று நடுங்க வைத்தது. ஆனா அசிங்கமான வாத்து குஞ்சு திரும்பி போக நினைக்கல. மாதங்கள் கடந்தன. குளிர்காலம் சென்று வசந்த காலம் வந்தது. காடு முழுவதும் அற்புதமான பூக்களால நிறைஞ்சிருந்தது. அபூர்வமான மலர்களோட வாசனை எங்கேயும் நிறைஞ்சிருந்தது. தன்னோட அம்மாவை ஒரு முறை பார்த்துட்டு வரலான்னு நினைச்சது அசிங்கமான வாத்து குஞ்சு. தன்னை யாராவது கேலி செஞ்சா என்ன செய்யறது? யாராவது கல்லால அடிச்சு கொன்னுட்டா என்ன பண்றது?
கிடைப்பதை தின்று கொண்டு இந்த காட்டிலே உயிரோடவாது இருக்கலாம். அம்மாவை பார்க்க போய் மற்றவங்க கிட்ட சிக்கிக்கிட்டா நம்ம கதை முடிஞ்சிடும் என்றெல்லாம் சிந்தித்தது வாத்து குஞ்சு. கடைசியில் மனதை திடப்படுத்தி கொண்டு தன் அம்மாவை தேடி சென்றது. ஒரு கால் நதிக்கரையில் குஞ்சுகளுடன் அம்மா இருக்கலாம் என்று நினைத்து அது நதியை நோக்கி சென்றது. தலை குனிந்தபடியே அம்மாவை பார்த்து சில வார்த்தைகள் பேசிவிட்டு உடனே காட்டுக்கு திரும்பிவிட வேண்டும், அங்கு அதிக நேரம் தாமதிக்க கூடாது என்று மனதில் சொல்லிக்கொண்டே சென்றது. காட்டுக்குள்ளிருந்து ஒரு யானை பிளிரும் சத்தம் கேட்டது. பயந்து போய் ஓட்டமாக ஓடியது வாத்து குஞ்சு. அது எதிர்பார்த்தது போலவே அதோ தூரத்தில் அம்மா வாத்து நதியோரமாக நீந்தி கொண்டிருந்தது. அதன் அருகில் அதன் மற்ற குஞ்சுகளும் இருந்தன. அருகே சென்றதும் மல்லிகா வாத்து கடைசி குஞ்சை அடையாளம் கண்டு கொண்டது. தன் தொலைந்து போன குஞ்சை நோக்கி அழுது கொண்டே ஓடி வந்தது. பக்கத்தில் வந்து தன் குஞ்சை நன்றாக உற்று பார்த்த மல்லிகா அதிர்ச்சி அடைந்தது. மகளே, உனக்கு என்ன ஆச்சு? நீ ஒரு ஒரு அம்மா வாத்து பேச முடியாமல் திணறியது. அப்போது சில சிறுமிகள் அந்த பக்கம் நடந்து வந்தார்கள். அவர்களில் ஒரு சிறுமி சந்தோஷமாக கூச்சப்பட்டாள். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதோ அன்னப்பறவை. ஆமாம், எவ்வளவு அழகாக இருக்கிறது, பார்த்தாலே சந்தோஷமாக இருக்கிறதே. இதைவிட அழகான பறவையை இந்த உலகத்திலே இருக்க முடியாது. வாங்க வாங்க, கொஞ்சம் பக்கத்துல போய் பார்க்கலாம் என்று சொன்னாள் மற்றொரு சிறுமி. அவர்களை பார்த்து வாத்து குஞ்சு பயந்து நடுங்கியது. தன்னை கொல்ல போகிறார்களோ என்று கண்களை மூடிக்கொண்டது. ஆனால் சிறுமிகள் அருகே வந்து அந்த கடைசி குஞ்சை அன்புடன் வருடினார்கள். ஒவ்வொருவரும் வாத்து குஞ்சை முத்தமிட்டு மார்போடு அணைத்து கொண்டார்கள். மல்லிகா வாத்தும் நெருங்கி வந்தது. தன் அலகால் வாத்து குஞ்சின் சிறகுகளை வருடியபடி சொன்னது, என்னால நம்பவே முடியல மகளே, நீ அன்ன பறவையின் குஞ்சாகவா இருந்தாய்? என்ன சொல்கிறாய் அம்மா, எனக்கு புரியவில்லையே. அசிங்கமான வாத்து குஞ்சு பக்கத்தில் நீர் தேங்கி கிடந்த இடத்திற்கு சென்றது. தண்ணீரில் தெரிந்த தன் பிம்பத்தை பார்த்தது. என்ன அதிசயம், அதி அழகான ஒரு அன்னப்பறவையாக மாறியிருந்தது அது. அதன் வெண்ணிற சிறகுகள் ஒளிர்ந்தன. தன் அழகில் தானே மயங்கி வெகு நேரம் அது அங்கே நின்றது. அதற்குள் செய்தி பரவி விட்டது. மல்லிகாவாத்தின் மகள் உண்மையில் ஒரு அன்னப்பறவையாம், இங்கே வந்திருக்காங்களாம், அவங்கள பார்க்க போலாம் வாங்க என்று பறவைகளும் விலங்குகளும் திரண்டு வந்தன. கோழிகளும் காக்கைகளும் பூனைகளும் நாய்களும் மாடுகளும் குருவிகளும் சிறுவர் சிறுமிகளும் கூட்டமாக சூழ்ந்து வாத்து குஞ்சை பெருமையுடன் மகிழ்ச்சியுடனும் பார்த்தார்கள். அப்போது வந்த தலைவர் வாத்து குஞ்சை பார்த்து அன்புடன் சொன்னது, நீ பிறந்த போதே எனக்கு தெரியும் நீ பெரிய ஆளா வருவேன்னு. மங்கம்மா வாத்து தயங்கி தயங்கி வாத்து குஞ்சை தொட்டு பார்த்தது. அப்போது மேலே நீல ஆகாயத்தில் அன்னப்பறவைகள் கூட்டமாக பறந்து வந்துட்டு இருந்துச்சு. அன்னப்பறவையாகிவிட்ட வாத்து குஞ்சு மேலே பறந்து வரும் அன்னப்பறவைகளை பார்த்தது. அது தன் அம்மாவை நெருங்கி முத்தமிட்டது. தன் சகோதர வாத்து குஞ்சுகளை அன்பாக சிறகால் வருடியது. பிறகு, போறேம்மா, நானும் அந்த அன்னப்பறவைகளோட போறேன், இனி நான் அவங்களோட தான் இருக்கணும் என்றது.
தூய பனி போன்றிருந்த சிறகுகளை விரித்து அது ஆகாயத்தை நோக்கி பறந்தது. அன்னப்பறவைகளுடன் சேர்ந்து மிக உயரமாக பறந்து சென்றது. அம்மாவாத்தின் கண்களில் நீர் நிறைந்திருந்தது. அது, போய் வா மகளே, இனி ஒருபோதும் நாம் சந்திக்கப் போவதில்லை, எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இரு என்று விடை கொடுத்தது. அன்னப்பறவை பார்வையிலிருந்து மறைந்தவுடன் கூட்டம் கலைந்தது. பறவைகளும் விலங்குகளும் சிறுவர் சிறுமிகளும் பிரிந்து சென்றார்கள். வாத்து குஞ்சுகள் கூட போய்விட்டன. மல்லிகா வாத்து மட்டும் நீண்ட நேரம் அந்த இடத்திலேயே நின்றிருந்தது. இந்த தொகுப்புல வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.